கேள்வி எண் ஒன்று. யாத்தல் என்பதன் பொருள் யாது? கட்டுதல், களைதல், நீக்குதல், சேர்த்தல். கேள்வி எண் இரண்டு. ஈரசைச்சீர் நான்கும் எச்சீர் பெறும்? இயற்சீர், வெண்சீர், வஞ்சி உரிச்சீர், காய்ச்சீர். கேள்வி எண் மூன்று. நாலசைச்சீர் பெறும் பெயர் யாது? ஓரசைச்சீர், ஈரசைச்சீர், மூவசைச்சீர், பொதுச்சீர். இந்த மூன்று வினாக்களுக்கும் உங்களுக்கு விடை தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல காணொளியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.